Hi friends, welcome to Riya's Kitchen. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் Mushroom Gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நம்ம கேஷுவும் தயிரும் மிக்ஸ் பண்ணி போடுறதுனால நல்லா க்ரீமியாக இருக்கும். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே 2 பட்டை, 2 ஏலக்காய், 1 கிராம்பு. இப்போ இதை இதில் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதை இதோட சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுமே கொஞ்சம் இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போது இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு ஒரு பல்லாரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் கலர் மாறணும். ஆனியன் இப்போ கலர் மாறிடுச்சு. நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதை நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதுமே இதை ஆற வச்சுடுங்க. ஆறுனதும் நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இதில் நான் 10 கேஷு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பவுல் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னொரு குட்டி பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான மசால் பொடியில் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கோரியாண்டர் பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போது இந்த எண்ணெயிலேயே இந்த மசால் பொடி நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூமை இதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த மசாலில் இந்த மஷ்ரூம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மஷ்ரூமோட இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்புறமா கிரேவிக்கு தேவையான தண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும்.
இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இதோட வாசனையும் கலருமே ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. அவ்வளோதாங்க, வீட்டிலேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye.